Hi, welcome to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் சுண்டைக்காய் வத்தலை சேர்த்து நல்லா டார்க் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காவை நல்லா வறுக்கும்போது அதில் இருக்க கசப்பு இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்ட சுண்டைக்காவை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கலாம். இது கூடவே ஒரு வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கருவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை முதல்ல சேர்க்கும்போது குழம்புல நல்லா ஃப்ளேவர் இருக்கும். தக்காளி வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகா பொடியுடைய வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி மிளகா பொடி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். புளியிலே உப்பையும் சேர்த்துருக்கோம். குழம்புல புளி கூட உப்பு போடும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. சுண்டக்காய் வத்தலில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் குழம்புல போடுற உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு பவுடர் அரைக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். வத்த குழம்பு கொஞ்சம் சூடுன்றதுனால வெந்தயம் சேர்த்துக்கலாம். வ வெந்தயம் போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வறுபட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து அரைச்சோம். அரைக்கும்போது நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
வறுத்து வச்சுருக்க சுண்டைக்காவையும் குழம்புலையே சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது குழம்பு திக்னஸ் வந்துடும். நம்ம பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பவுடர் கட்டிப்படாத அளவுக்கு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இந்த பவுடர் போடும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த பவுடர் தான் இந்த குழம்புடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டும்போது குழம்பு நல்லா திக்காகிடும். குழம்பு நல்லா கொதித்து திக்கான பிறகு இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாக எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது குழம்புல உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் ஒரே ஈக்குவல் ஆகிடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து குழம்பை இறக்கிக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடான வத்த குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.